உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஆனால் ஆரோக்கியமான வாழ்க்கை வசதியானவங்களுக்கு தான் அப்படிங்கிறது நியாயம் கிடையாது. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும். நான் பெண்களுக்கு அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயம், அழகை விட ஆரோக்கியம்தான் முக்கியம். என்னோட சோஷியல் மீடியாவில் புது கட்சிகள்ல இருந்து சில பேர் என்னை உருவகேலிகள் செஞ்சாங்க. அதுக்கு நான் பெருசாக கவலைப்படல. ஏன்னா நான் அழகாக இருக்கிறேன்னு என்றைக்குமே நினச்சது கிடையாது. நான் அழகாக இருக்கேன்னு சோஷியல் மீடியாவில் சொல்லணும்னு எதிர்பார்த்தது கிடையாது. ஆனால் நான் ஆரோக்கியமாக இருக்கேன்னு ரொம்ப பெருமையாக சொல்லுவேங்க. ஏன்னா நான் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நிறையா எஃபர்ட் எடுத்துக்கிறேன். என்னோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதில் I am an ordinary looking girl with extraordinary strength அப்படின்னு போட்டிருப்பேன். அப்படின்னா நான் பார்க்கறக்கு சாதாரணமாக இருந்தாலும் எனக்கு பலமும் வலிமையும் அதிகம் என்று பொருள். நம் கழகத் தலைவர் நம் ஆரோக்கியத்துக்காக பல சிறப்பான திட்டங்களை கொண்டு வந்திருக்கிறார். ஒரு குழந்தைக்கு தேவை உணவு மட்டும் இல்லைங்க, ஊட்டச்சத்து நிறைஞ்ச உணவு. குழந்தைக நல்லா சாப்பிட்டாதான் படிக்க முடியும், நல்லா படித்தாதான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். குழந்தைங்க வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு அவங்களுக்கு ஆரோக்கியம் முக்கியம். கழகத் தலைவரோட காலை உணவு திட்டம் ஒரு அற்புதமான திட்டம். மக்கள் ஆரோக்கியத்துக்கு மருத்துவத்துறையும் சுகாதாரத்துறையும் ரொம்ப ரொம்ப முக்கியம். மாண்புமிகு சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் மிகவும் நேர்மையான மனிதர். அவர் ஒரு தன்னலமற்ற அரசியல்வாதி. அவருடைய மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காப்போம் நாற்பத்தி எட்டு, இதெல்லாமே அற்புதமான திட்டங்கள். நம் சுகாதாரத்துறை அமைச்சர் மீது சில பொய்யான அவதூறுகள், ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகள், எதிர்க்கட்சிகளின் சதிகள், இதெல்லாம் இருந்தாலும் நம்ம ஆரோக்கியத்துக்காக அவர் வேலை செஞ்சிருக்கார். கொஞ்சம் மழை பெஞ்சதுக்கே நமக்கு கஷ்டமாக இருக்குது. அவர் எத்தனை நாள் நமக்காக மழையில் வேலை செஞ்சிருப்பார்.
நான் ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேங்க. எனக்கு தல அஜித் சார் இருக்கார் இல்லைங்களா, அவரை பிடிக்கும். நான் அவர் கூட போய் ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு, நான் நாளைக்கு கொடூரமாக கேவலமாக ஒரு விஷயம் பண்ணால் நீங்கள் தாராளமாக என்ன அரெஸ்ட் பண்ணலாம். ஆனால் நீங்கள் அஜித் சார்கிட்ட போய், சார் நீங்கள் தான் சார் தப்பு பண்ணீங்க, நீங்கள் தான் சார் அந்த சாரு, ஏன் சார் இந்த தப்பு, எதுக்கு சார் சார் சார்னு அவர் கேட்கக்கூடாதுங்க. அவர் ஒரு பிரபலம், அவர் கூட யார் வேணாலும் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். நீங்கள் என்ன அரெஸ்ட் பண்ணுறது தான் நியாயம், என்ன நீங்கள் தாராளமாக அரெஸ்ட் பண்ணலாம். அதே மாதிரி எங்கள் கட்சி கொடி எங்கே வேணாலும் கிடைக்குங்க. எங்கள் கட்சி கொடியை காரில் வச்சுட்டு ஒருத்தர் பண்ணுற தப்புக்கெல்லாம் நாங்கள் தான் காரணம்னு நினச்சிங்கன்னா அது வந்து ரொம்ப ஆமச்சூரான ஒரு விஷயம்னு நான் நினைக்கிறேன். இல்லைங்க, இப்போ என்ன ஆயிட்டிருக்குன்னா, எதிர்கட்சிகள் வந்து எது நடந்தாலும் ஆளுங்கட்சி மேலே தப்பு சொல்கிறத ஒரு ஃபேஷனாக வச்சுருக்காங்க. அண்ணாமலை அண்ணா இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து திமுக கவர்மெண்ட் போகிற வரைக்கும் செருப்பு போட மாட்டேன் அப்படிங்கிறாரு. நாளைக்கு அந்த அண்ணா காலில் செருப்பு போடாமல் முள்ளு குத்துச்சுன்னா அதுக்கும் திமுக தான் காரணம்னு சொல்லிடுவார். அதனால ப்ளீஸ் அண்ணாமலை அண்ணா நீங்கள் செருப்பு போட்டுக்குங்க. எது நடந்தாலும் தலைவலி வந்தால் திமுக தப்பு, பிம்பிள் வந்தால் திமுக தப்பு. எங்களுக்கு அதை பற்றியெல்லாம் கவலை இல்லைங்க. நாங்கள் மக்களுக்காக நாங்கள் வேலை செய்வோம், அது மட்டும்தான் எங்களுக்கு முக்கியம். மாண்புமிகு துணை முதலமைச்சர் திரு Udhayanidhi Stalin அவர்கள் விளையாட்டுத்துறையை விளையாட்டாக நினைக்காமல் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததுக்கு அவருக்கு ஒரு பெரிய சல்யூட். ஏன்னா உடல் ஆரோக்கியத்துக்கு உடற்பயிற்சியும் விளையாட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். தோழர் மதிவதனி அவர்கள், அவங்கள சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். எங்கள் அப்பா வந்து சின்ன வயசுலேருந்து எனக்கு தைரியமான பெண்கள் பற்றி நிறையா பேசியிருக்காரு என்கிட்ட. மரியாதைக்குரிய இந்திரா காந்தி மேடம் பற்றி பேசியிருக்காரு, மரியாதைக்குரிய கனிமொழி மேடம் பற்றி பேசியிருக்காரு. இவங்கள பற்றி பேசும்போதெல்லாம் நல்லா உட்காந்து தலையாட்டி கேட்பேன். ஆனால் என்னமோ தெரியலிங்க, மதியை பற்றி பேசும்போது மட்டும் கொஞ்சம் பொறாமையாக இருந்தது. அது எப்போதுமே அப்பா ஒரு மகளை பற்றி இன்னொரு மகள்கிட்ட பேசுனா கொஞ்சம் கடுப்பாக தாங்க இருக்கும். ஆனால் மதியோட பேச்சு கேட்டதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சுது, நான் வெறும் தமிழ் மகள், மதிதாங்க வீர தமிழ் மகள்.